அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ்வின் அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிகவும் பெருமதியான திக்ரை பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலாவும் மிகவும் விரும்பக்கூடிய திக்ராக காணப்படுகின்றது. இந்த ஒரு திக்ரை ஒரு மனிதர் ஓதிவிட்டால் அந்த திக்ரை மலக்குகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து கொண்டு போய் கொண்டு சேர்ப்பார்கள். அத்தனை மகத்துவம் கொண்ட அற்புதமான திக்ரை பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை நாங்கள் ஓதுகின்ற போது அல்லாஹ்வின் அருள் நம்மீது நேரடியாக இறங்குகின்றது. ஒரு மனிதர் மீது அல்லாஹ்வின் அருள் இறங்குமாக இருந்தால் சுபஹானல்லாஹ், எண்ணி பாருங்கள், அந்த மனிதர் எத்தனை பாக்கியம் நிறைந்தவர் என்று. அவ்வளவு பெருமதியான ஒரு திக்ரை பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை நாங்கள் ஒரு தடவை ஓதுகின்ற போது அல்லாஹ்வின் அருள் நம்மீது பத்து தடவைகள் இறங்குகின்றது. அப்படி காணப்படும் போது இந்த திக்ரை நாங்கள் குறைந்தபட்சமாக ஒரு நாளில் நூறு தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். நூறு தடவைகள் ஓதுகின்ற போது அல்லாஹ்வின் அருள் நம்மீது ஆயிரம் மடங்காக இறங்குகின்றது. சுபஹானல்லாஹ். இந்த திக்ரை நாங்கள் எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் எல்லா நாட்களிலும் ஓதலாம். எவ்வித பிரச்சனையும் இல்லை. இருந்தும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த திக்ரை நாம் ஓதினால் சிறப்பானதாக இருக்கும் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அந்த பெருமதியான திக்ரானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துரைப்பது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின். அல்லாஹ்வினுடைய சாந்தியும் கருணையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் உண்டாவதாக. இந்த மிக சிறிய சலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மொழிந்து ஒருமுறை கூறுகின்ற போது அல்லாஹ் நம்மீது பத்து தடவைகள் அருள் புரிகின்றான். எனவே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் நூறு தடவைகள் இந்த திக்ரை ஓதிக்கொள்வோம். அல்லாஹ் நம்மீது ஆயிரம் முறை அருள் புரிவான்.
இந்த சலவாத்து மிகவும் சிறிய சலவாத்து. இதைவிட மிகச்சிறந்த சலவாத்தாக அத்தஹியாத்தில் வரக்கூடிய சலவாத்தை இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு எது இலகுவாக இருக்கின்றதோ அந்த திக்ரை நாங்கள் ஓதிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்முல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.